நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, டிகிரி முடிச்சிருந்தா போதுங்க, உங்களுக்கான கை நிறைய மாதம் சம்பளம் வாங்குறதுக்கான அருமையான ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. Al_Engineering_services லிமிடெட்லேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு ஃபிக்ஸ்டு டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட் பேசிஸில் அறிவிக்கப்பட்ட ஒரு மத்திய அரசு வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. Job location வந்து Any Where in India. Eligibility பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இருநூற்றி ஒன்பது காலியிடத்துக்கான அசிஸ்டன்ட் சூப்பர்வைசர் காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த வேலை வாய்ப்பு வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலையை வந்து எப்படி அப்ளை பண்ண போகிறோம், இந்த வேலையை பண்ண போஸ்ட் நேம், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எல்லா டீட்டெயிலும் வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்குறது முன்னாடி நம்ம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த போஸ்ட்டுக்கான வேலை வாய்ப்புக்கான போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. அசிஸ்டன்ட் சூப்பர்வைசர் உதவி மேற்பார்வையாளர் காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டல் வேகன்சி பார்த்தீங்கன்னா இருநூற்றி ஒம்பது காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா minimum three years graduation degree முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பிஎஸ்சி, பிகாம், பிஏ முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கவங்க, கிராஜுவேட் இன் ஐடி சிஎஸ் முடிச்சிருக்கவங்க, ஒன் இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு வயது வரம்பு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு உள்ளே இருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓபிசி கேட்டகரி பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பது வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க இந்த வேலைவாய்ப்புக்கு. இந்த வேலை வாய்ப்பு சேலரி டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பே லெவல் பர் மந்த் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாத சம்பளம் வந்து இருபத்தேழாயிரத்துலேருந்து ஸ்டார்டிங் பர் மந்த் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்புக்கு. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி பண்ணுவாங்க, எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணவங்கள வச்சு ரிட்டன் எக்ஸாமினேஷன் எழுத்து தேர்வு நடக்கும். எழுத்து தேர்வில் பாஸ் பண்ண வந்து ஸ்கில் டெஸ்ட் மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல் கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க பெர் ஒரு ஆளுக்கு application fees. Important date apply பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் Official Notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ண இந்த வேலை ஆப்ஷன் வந்து.